ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்திற்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதமானது பிறக்கும் பொழுது அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா, நமக்கு நல்லபடியாக அமையுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது நம்மக்கிட்ட இருக்கு. சொல்லப்போனால் இந்த எதிர்பார்ப்புகளோட தான் புதிய மாதமே வந்து பிறக்க ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதமானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. கூடவே இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்றதும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பரிகாரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாமல் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இந்த தகவல்களை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில மாதமான அக்டோபர் மாதம் பத்தாவது மாதமாக வந்திருக்கக்கூடியது. இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஆங்கில மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்கு. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதோ அல்லது பார்வைகளை செலுத்தும் பொழுதோ பலன்களும் வந்து மாறுபாடு அடையுது. ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுனா இந்த கிரகங்கள் மட்டும்தான். இதன் வைத்து தான் எல்லா விதமான பலன்களுமே வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் ரிஷபராசி நேயர்கள், ராசி மண்டலத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. ஸோ நல்ல வழியில் வந்து பயன்படுத்திக்கோங்க. நிதி மற்றும் நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமான முடிவுகளை தாங்க பெறப்போகுது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு சமமான நிதி பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய நிதி நிலையில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அது எல்லாமே தீர்ந்து அதையெல்லாம் நீங்கள் சமாளிக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஆனால் இது எல்லாமே மாதத்தினுடைய முதல் பாதியில் தான் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா வருமானத்தை விட உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா விஷயத்திலுமே ரிஷபராசி என்பர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தமானது இருக்கும். அதனால் உங்களுடைய வேலையில் நீங்கள் கடினமாக உழைத்தீங்க, கால நேரம் பார்க்காம உழைத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் விரும்பிய முடிவுகளை வந்து கண்டிப்பாக வந்து பெற முடியும். இல்லைன்னா அதையெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ உழைப்புக்கு எந்த விதமான ஒரு சோம்பேறித்தனத்தையும் காட்டாமல் முடிந்த அளவுக்கு கடினமான உழைப்புகளை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் ஈஸியாக வந்து கடந்து வரலாம்.
எப்போதுமே ஒரு முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முடிவுகள் சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறத பல முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எடுக்கணும். ஏனோ தானானு ஒரு முடிவை எடுத்துட்டு அதற்கு பின்னாடி அதனுடைய பலன்களை நினைத்து வருத்தப்படுறதுனால எந்த ஒரு பலனுமே வந்து கிடைக்காது. ஸோ அதே போல தான் ரிஷபராசி என்பர்களும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழலில் இருக்கீங்க அப்படின்னா நல்லா சிந்தித்து செயல்படுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதுவும் ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாதங்க. உங்களுடைய தொழிலை உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு நீங்கள் முன்னெடுத்துட்டு போவீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்க போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய நபர்களால் தொழில் ரீதியாக நிறைய பலன்களை பார்த்தீங்கன்னா நல்ல வகையில் வந்து கிடைக்கும். இதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது இருக்குது. அதே நேரம் இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க, எந்த வழியில் பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்களை உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறது கிடையாதுங்க. அதனால் நீங்கள் தைரியமாக எல்லா விஷயங்களையும் வந்து செய்யலாம். உங்களால் என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இதன் மூலமாக நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை பள்ளி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, கல்லூரி போயிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வி சம்பந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஆனால் இந்த சவால்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் பெறலாம். நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய படிப்பில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய தடைகள் வந்து ஏற்படும். இது வரைக்குமே படிப்புல தடைகள் எதுவும் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஒருவேளை இந்த டைம்ல ஏற்படக்கூடிய தடைகளில் நீங்கள் தப்பிக்கலை அப்படின்னா உங்களுடைய தடைகளானது எல்லாத்தையுமே உங்களை திசை திருப்பி விட்டுரும். தடைகளை தாண்டி நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய நேரமும் இதுதாங்க. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய நாட்டங்களானது குறைய ஆரம்பிக்கலாம். தவறான பழக்க வழக்கங்கள் மூலமாக கூட உங்களுடைய கவனமானது சிதற ஆரம்பிச்சிடும். மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து கவனமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தாங்க. அதே போல் ரிஷபம் ராசி அன்பர்களே, வரக்கூடிய அக்டோபர் மாதம் காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அன்போடு வந்து இருக்கும். இன்னுமே நிறைய அன்போடு வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு உறவுகள் வந்து பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க உங்களுடைய காதல் வாழ்க்கையை நல்லா வந்து அனுபவிக்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சண்டைகளோட, வெளியாட்களோட குறுக்கீடுகள், குடும்ப உறுப்பினர்களுடைய வாக்குவாதம், இது மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத தொந்தரவுகள் மட்டும் அப்பப்போ வர வேண்டி இருக்கும். இருந்தாலுமே அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து சமாளிக்கணும். இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வர வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் நிதானித்துக்கோங்க. மேலும் திருமணமாகி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பிணைப்பானது இருக்கும். ஸோ நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மை வந்து இப்போதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. உறவுல முதிர்ச்சியானது இருக்கும். உங்களுடைய இல்லத்தில் இதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து நிறைந்து காணப்படும். மேலும் குடும்ப வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகளானது சந்திப்பீங்க.
ஆனாலுமே கூட இந்த பரஸ்பர அன்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. அந்த ஒரு அன்பு தான் உங்களை இன்னுமே வந்து ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலும் ஒரு சில நேரங்களில் ரிஷப ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் கொஞ்சமாகவே வந்து டல்லாக இருப்பீங்க. அதுவும் குறிப்பாக ஆரோக்கியத்தின் பார்வையில் மட்டும் கொஞ்சம் வந்து டல்லாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு சொல்லப்போனால் பலவீனமாக தான் இருக்குது. அதாவது வயிறு தொடர்பான ஒரு சில பிரச்சனைகள் வந்து இந்த டைமில் உங்களுக்கு வந்து இருக்கலாம். அதனால் தேவையில்லாத உணவுகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஹோட்டலில் போய் அடிக்கடி சாப்பிட்றது, எண்ணெய் பலகாரங்கள்லாம் அடிக்கடி எடுத்துக்கிறது, இல்லைன்னா உடலுக்கு சூடு தரக்கூடிய பொருட்களை எடுத்துக்கிறது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் ரிஷபராசி என்பவர்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. ஒருவேளை ஏற்கனவே வயிறு தொடர்பான பிரச்சனைகளில் ஏதாவது சிசேரியன் பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் தான் ஏற்படுறதுக்கான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படுது. அதனால் எப்பவுமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் ஒரு கண் வந்து வச்சுக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு அக்கறை செலுத்துங்க. தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இது போல் ரிஷபராசி நேயர்கள் வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் அவர்களுடைய குடும்பம், தொழில், கல்வி மற்றும் காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படின்னு எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் இது போன்ற விஷயங்களில் எந்த ஒரு தடைகளும் ஏற்படக்கூடாது, இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமும் இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். எப்போதுமே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பரிகாரங்கள் அப்படின்றது நம்மளுடைய மன நிறைவுக்காக, நம்மளுடைய சந்தோஷத்திற்காக கொடுக்கக்கூடியது. அதை நீங்கள் கடவுளுக்காக செய்யும் பொழுது ஆத்மார்த்தமாக மன நிம்மதியோட ரொம்பவே தெளிவான ஒரு முடிவோடு வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் அதில் கிடைக்கும். அந்த வகையில் ரிஷபம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்க இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் வெள்ளி மோதிரத்தில் பதிக்கப்பட்ட ஒரு நல்ல தரமான ஓபல் ரத்தினத்தை வந்து வச்சு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய மோதிர விரலை வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய முடியுமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு இது போன்ற பரிகாரங்கள் செய்வதால் நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களானது உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது இருக்கோ அவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் இது போன்ற நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்கெல்லாம் வந்து பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் எப்போவுமே ரொம்பவே எளிமையானதாக தான் இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்து பாருங்கள்.
இது போன்ற எளிமையான பரிகாரங்களுக்காக நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான ஆதரவுமே அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.